ஆ ஆ ஆ ஆ ஆ கலை. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், இப்போ தான் தம்பியை குளிப்பாட்டி ஒரு வேலை முடித்தேன். சாரி, குளிக்க வச்சு ஒரு வேலை முடித்தேன். இன்னும் டிஃபன் பண்ணல. நேற்று நிறைய பேர் நான் வந்து திட்டிருக்கீங்க, நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கீங்க, திட்டுனா செல்லமாக திட்டிருக்கீங்க. என்னன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய ஏமாலே இருக்கீங்க, மீன் விலை வந்து 200 தான், நீங்கள் 550 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு மறுபடியும் சொல்கிறேன், சத்தியமாக மீனை பற்றி தெரியாது. நம்ம வேளச்சேரியில் ஒரு பெரிய மீன் கடையும் கிடையாது. நான் அதாவது என்ன சொல்கிறது, சைதாப்பேட்டை அப்புறம் வானகரமாக வர சொல்கிறாங்க. நம்ம இங்கேருந்து வானகரெலாம் போக முடியாது. ஐயோ தாப்பால் போட வரையோ, ஒரு நிமிஷம் இருங்க. சரி ஓகே, நைட்டு இந்த தாப்பால் போட மறந்துட்டுருக்கேன். இந்த கதவு எப்பவும் தாள் போட மறந்துட்டுருக்கேன். சரி உக்காந்துக்கிறேன், கால் வலிக்குது. சாய்ராமா, நேற்று அந்த வெள்ளைக்கிழங்கா மீன் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்க. வெள்ளைக்கிழங்கா மீன் ஆக்சுவலாக வந்து அதோட ரேட்டு வந்து 550 ரூபா. உங்கள் ஊரில் என்ன நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லிடுறாங்க, ஆனால் அது வெறும் 250 ரூபாண்ணா, 200வாண்ணா, 100 ரூபாய்க்கு எங்களுக்கு அவ்வளோ மீன் கிடைக்குன்னு சொன்னாங்க. இங்கே வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் எவ்வளோமான்னு கேட்டால் 550 ரூபான்னாங்க. சரி 500 ரூபா சொல்லிவிட்டு 250 ரூபா, ஒரு 6-7 மீன் இருக்கும் அவ்வளோதான். அது மீன் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல எங்கள் ஒய்ஃபு, பழைய மீன் மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னாங்க. சரி நம்மளாம் மீனை பற்றி தெரியாத சிக்கன் தாங்க. ஒரு பிரதர் கரெக்டாக சொல்லியிருந்தார், ஆனால் மீன் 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 சுற்றாதீங்கண்ணா, அது ஒரு கார்பரேட்டு, மீன் சாப்பிட்டா உடம்பு நல்லதுன்னு சொல்லி வச்சுட்டாங்க, நீங்கள் ஏன் தண்டத்தை சுற்றுறீங்க, சிக்கனும் மட்டனும் சாப்பிட்டு போங்க சொன்னாங்க. Thank you brother, thank you informations. அது நல்லதாக கெட்ட தெரியாது, ஆனால் மீன் வந்து உடம்பு நல்லது சொல்கிறாங்க. சில பேர் என்ன நல்லதாக சொல்கிறாங்க, பட் நீங்களும் அப்படி சொல்கிறீங்க ரைட். ஏன்னா நான் அலையிறதை பார்த்து நீங்கள் சொல்லியிருக்கலாம், சிக்கன் மட்டனும் சாப்பிட்டு போங்கன்ட்டு, கரெக்டு தான். இப்போது இந்த தம்பியை குளிப்பாட்டிட்டேன். போயிட்டு ஒய்ஃபுக்கு பயங்கர காஃபு, பயங்கர காஃபு, பயங்கர கோல்டு, உடம்பு கொஞ்சம் சரியில்லை அவங்களுக்கு. எதனா பண்ணோம், சரி நண்டு வாங்கிட்டு பெப்பர் நண்டு கிரேவி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களால முடியல. இப்போ தான் எல்லாம் வேலை மேலே முடிச்சு நான் கீழே வந்தேன். அது இல்லாமல் நேற்று வந்து கோரா ஃபுட் சொல்லிட்டு ஒன்று இங்கே இருக்குது வேளச்சேரியில், அங்கே போனோம். அங்கே போயிட்டு போனோம், அங்கே போனோம். நான், மருமக, ஒய்ஃபு, பேரன், சும்மா அப்படியே பார்க் சுற்றி பார்க்கறதுக்கு. நைட்டு ஒரு 9 மணிக்கு பேரன் ஒரே அழுதுன்னு தான். அங்கே வந்து பால்ஸ் ஃபன் சிட்டி மாதிரி கேமெல்லாம் இருக்கும், அதுக்கோசம் கூட்டின்னு போயிருந்தோம். ரொம்ப காஸ்ட்லி தான், 400 ரூவா ஒரு குழந்தைக்கு, ஆஃப் அன் ஹவருக்கு 400 ரூவா. மற்ற நாளில் வந்து திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி வந்து 45 நிமிஷத்துக்கு 400 ரூவா. கூட போகிற ஆளுக்கு 100 ரூவா. இப்போ எனக்கு 100 ரூவா, எங்கள் ஒய்ஃபுக்கு 100 ரூவா, குழந்தையோட அம்மா போனான். ஸோ அங்கே போயிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் குழந்தை விளாட்னா, அழுத நிறுத்தினா. அப்புறம் அந்த கோரா ஃபுட்ஸ் எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தோம். நிறைய ஃபுட்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன்லாம் இருந்துச்சு. விலை ஜாஸ்தி, சரி சொல்லிட்டு ஒரே ஒரு தந்தூரி வாங்கினேன். நானும் ஒய்ஃபு சாப்பிட்டோம். தந்தூரி சாப்பிட்டோமா. அடுத்து பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னாங்க. எனக்கு வேண்டாமா பிரியாணி வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம் சொன்னீங்க, சாப்பிட்லாம் சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். பிளெயின் பிரியாணி, சிக்கன் பிரியாணி 300 ரூபா என்னமோ. நான் பிளெயின் பிரியாணி 170 ரூபா. அச்சடிச்சிருந்தாங்க பிரியாணியை. பிரியாணி வந்து எப்படி அடிப்பாங்க, ஒரு அந்த அச்சடிப்பாங்க, அச்சு சோறுனுவாங்களே அந்த மாதிரி தட்டில் தந்தாங்க. சரி அது பத்தாவது சொல்லிட்டு 2 பரோட்டா வாங்கினேன். கேவலமாக இருந்துச்சு பரோட்டா, அப்படியே ஒரு மாதிரி குழ குழன்னு இருந்துச்சு. அது தொட்டுக்கிறது சால்னா மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓடு தண்ணி மாதிரி டேஸ்ட்டே இல்லை, வெறும் மண் மாதிரி இருந்துச்சு. நான் ஒரு பரோட்டா சாப்பிட முடியல, நான் அப்படியே வச்சுட்டேன், எனக்கு வேணாம்ப்பா சொல்லிட்டு பிரியாணி எடுத்துகிட்டு வந்து நான் வச்சேன். வச்சுட்டு பிரியாணின்னா அப்படி ஊதிரியாக அப்படி அப்படி அப்படியே அச்சு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த செவ்வகத்தில் இன்னும் பார்க்குறப்போ என்னடா இது மாதிரி இருக்க சொல்லிட்டு நான் இன்னும் கொடுத்துட்டு டேபிள் வச்சுட்டு நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டேன், ஐயா எனக்கு வேணாம்பா, எனக்கு வேணாம் வேணாம் பிரியாணி சொல்லி விட்டேன் நான். அப்புறம் எங்கள் ஒய்ஃப் மருமக வேஸ்ட்டாக போத சொல்லிட்டு மாற்றி மாற்றி சாப்பிட்டாங்க. அவ்வளோதான். எங்கள் ஒய்ஃப் நைட்டாக வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக வாந்தி. எங்கள் ஒய்ஃப் வாந்தி வாந்தி வாந்தி. அது என்ன கர்மத்தை கலந்தாங்கன்னு தெரில. இந்த மாதிரி தான் நம்ம காசு கொடுத்தா வாங்கணும், நல்ல பொருளாக தரக்கூடாதா? எங்கள் மருமக கூட பரவாயில்லப்பா இருந்துச்சு. கோரா ஃபுட்டு போங்க, சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணிங்க, எதுவும் சாப்பிடாதீங்க. ஒரு வீடியோ கூட நீங்கள் போட்டிருக்கோங்க பாருங்கள். ஏன் நல்லா இருக்குன்னு போகிறாங்க. விலை ஜாஸ்தி, விலை ஜாஸ்தி, காசு வாங்குறல, அதுக்கேற்ற ஒரு பொருள் தரலாம் இல்லையா? சூரே சரி நீ உட்காந்து உட்காட்டே போட்டுறேன், லுங்கி கட்டிக்க டேப் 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 ஓட்டிடுறேன். கடைக்கு போய்ட்டு வந்துட்டானே. சரி ஓகே, அப்படியே மீன் கடைக்கு போயிட்டு இன்றைக்கி நண்டு எதனா இருக்கான்னு பார்க்கணும். நம்மளுக்கும் மீன் வாங்க தெரியல, ஒய்ஃபும் கூட்டின்னு போக மாட்டேன். அவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுத்துப்பாங்க, குழந்தை பேரனை பார்த்துட்டு இருப்பாங்க இதுன்னு சொல்லுவாங்க. அவங்களும் பெருசாக ஒன்றும் எல்லாம் மீன்லாம் வாங்க தெரியாது. சரி நண்டு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காலைல நல்லா வெயில் சுரின்னு அடிச்சிருந்துச்சு. இப்போ திடீர்னு டக்குன்னு கிளைமேட் மாறிடுச்சு. மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. மழை பெஞ்சா ஐயோ ஐயோ கார் கதவு மூடவே இல்லை பாருங்க. நல்ல காலம் மழை பெய்யல. நேற்று நைட்டு வெளியே போயிட்டு வந்தோம் கோரா ஃபுட்ஸு, நானும் ஒய்ஃபு. லாக் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருக்கேன். வணக்கம் சார். வணக்கம் சார். நல்ல காலம் மழை பெய்யல. மழை பெய்ஞ்சிருந்தால் சீட்டெல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கும். அப்படியே விட்டு போயிட்டேன். சரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் கேட்டாங்க, அது வாங்கி கொடுத்துட்டு அது இல்லாமல் நம்ம நண்டு இருக்கான்னு பார்க்கலாம். பிரேக் அடிச்சாலும் தான் சவுண்ட் வருது. மறுபடியும் பிரேக் அடிக்கிற பாருங்க.
முட்டை கொடுங்க. முட்டை இன்றைக்கி எவ்வளோ?
முட்டை ஆரம்பம்.
6.50? ஒரு 5 முட்டை கொடுங்க. ஏன் முருங்கைக்காய் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, வெள்ளை வெள்ளையாக இருக்குது. நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா முருங்கைக்காய்?
காய் நல்லா இருக்கும். மழை பெஞ்சிச்சு இல்லை, அதில் கருத்துருச்சு.
மழை பெஞ்சு நல்லா இருக்குமா?
காய் நல்லா இருக்கும்.
நம்ம வாங்கிட்டு போனப்போ தான் எதனா ஒரு குறை இருக்கும். ம். சேரா என்னது இது?
சேறு கிடையாது, மழை தண்ணி பட்டதுனால கருத்துருச்சு.
ம்.
எத்தனை முட்டை கேட்டியா?
ஒரு 5 முட்டை கட்டுங்க, இல்லாட்டி 6 முட்டை கட்டுங்க. அவரைக்காய் இல்லையோ?
இருக்குல்ல இல்லையா?
இங்கே இருக்கா அவரைக்காய்? அவரைக்காய் எவ்வளோ? கால் கிலோ?
30 ரூபா.
கால் கிலோ 30 ரூபாவா? கால் கிலோ இருக்காது போல இருக்க.
போடுவோம் பாப்போம்.
கலங்குதே கண்கள், நான் போன ஜென்மம் செய்த பாவம், நினைத்தவர்கள் மறந்த நேரமே, மறப்பதற்கு ஞானம் வேண்டுமே, ஞானிதானே நான்.
கால் கிலோ இருக்குல்ல?
கரெக்டாக கரெக்டாக இருக்கா? போட்டுருங்க. 30 ரூபாவா? வேறு என்ன கடை? கத்திரிக்காய். வாழ்க்கையே வேஷம், அதில் பாசம் என்ன நேசம் என்ன.
80 80.
கத்திரிக்காய் ஒரு 200 போடுங்க. எவ்வளோ? 200.
12 ரூபா.
ஆ போடுங்க. மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க. முருங்காய் எவ்வளோ?
15 ரூபா.
15 ரூபா.
முட்டை 97.
ஆ 97ஆ? 3 ரூபா இருக்கா? இந்த ப்ரூ 3 ரூபா பாக்கெட் ஒன்று போட்டுருங்க, சரியாக போயிடும். 100 ஆகிடும். கண்டிப்பாக முருங்கைக்காய் நல்லெண்ணெய் தான் சொல்லுவாங்க. சரி, ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாது. நம்ம முனையிலே இருக்கார் அவர், தப்பாயிடும். சரி ஓகே, நல்லெண்ணெய் வேறு வாங்கிக்கலாம். மாய் மாய் மாய். சரி வலிச்சுக்கிட்டோம், நம்ம நண்டு வாங்க போயிட்டு வந்துடலாம். அம்மாடி முருகா கலங்குதி. மா நண்டு இருக்காம்மா அந்த கடையில்? நண்டு இல்லையா? நம்ம தரப்பதும் கிடைக்காது. சரி ஓகேம்மா. வஞ்சிரம் மறந்துட்டேன், என்ன பேர் இது? வவ்வால், கடல் வவ்வால். ஏரி வவ்வால்னா சிவப்பாக இருக்கும்ல. Right okay. சரி நண்டு இருக்கான்னு பார்க்குறேன். என்ன இறா வாங்கிட்டு போகிறேன்? இறா எவ்வளோ இன்றைக்கி?
350 ரூபாய்க்கு.
கிலோ 350? நண்டு கடைலாம் இறா வாங்கிக்கிறேன். இங்கே ஒரு கடை இருக்குது. தூரத்தில் பார்த்தா நண்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோன்னு பார்க்கலாம்.
500, 200, 250.
நண்டு சின்ன நண்டை தான் பார்க்கணும். தம்பி வணக்கம். நண்டு எவ்வளோப்பா இன்னைக்கு?
இன்னும் 300 25 போடலாம். 250 ரூபா.
கிலோ 300 ரூவா, 250 ரூபா போடலாமா? சரி ஓகே. இது என்ன மீன் பேர்?
தேங்காய் பாருங்க.
தேங்காய் பாறை. சரி நண்டு நல்லா இருக்கு, கிட்ட போய் எடுத்துக்கலாம்.
50 ருபீஸ் வந்து வாங்கிக்கோங்க. தள்ளி போட்டுமா? ஆமாம் தான் சொல்லுங்க.
அரை கிலோ.
150 போடுவோம். அரை கிலோ போதுமா?
அரை கிலோ போதும். அப்புறம் வந்து உரிக்கிறது மொத்தம் எவ்வளோ ஆச்சு சொல்லுங்கள்.
135.
ஆ இங்கே கூட டிராஃபிக் ஜாமா. நம்ம கடை எங்கே இருக்குன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் இவர், நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருவார் இவர். இதுதான் இவரோட கடை. இப்படியே சாரி இப்படியே போனால் செக் போஸ்ட்டு டிஃபன் கடைக்கு வணக்கம். ஆப்போசிட்டில் தான் கடை இருக்குது. சாப்பிட்டியாப்பா? ஏன்னா நண்பர்கள். ஓகே ஓகே, வாங்க வாங்க. இப்போது நான் வாங்கின நண்டு ரீசனபிளாக இருக்குல்ல விலை? ஆமாம், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர். இவர் வந்து கடை எப்போ போடுவார் எப்போ எடுப்பான்னு தெரியாது. சில சமயம் இருக்கும், சில சமயம் இருக்காது. மேக்ஸிமம் இந்த பக்கம் போனால் இருந்துச்சு கடை, வாங்கிட்டு வந்துட்டேன். பட் REASONABLE தானே. 300 ரூவா சொல்லிட்டு 250 ரூபா, பரவாயில்ல. 125 ரூபா நண்டு, 10 ரூபா கிளீனிங், எவ்வளோ பரவாயில்ல இல்லையா? Right okay. இன்றைக்கி இதை வந்து ஒரு பெப்பர் நண்டு கிரேவி பண்ணிவிட்டு ஒரு பூண்டு ரசம் வச்சா வேலை முடிஞ்சிடும். ஒய்ஃபால் முடியுதான்னு தெரில, பாவம் அவங்க வாமிட் எடுத்து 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 இந்த நேற்று என்ன ஃபுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு கோல்டு வர பயங்கரமாக இருக்குது அவங்களுக்கு. சரி ஓகே பண்ணிடலாம். என்ன வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.